Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் வந்து சந்தைக்கு போயிருந்தோம். புதன்கிழமை சந்தை. எங்கே அப்படின்னா ஹைதராபாத்தில் வந்து மணிகண்டா ரோட் அப்படின்னு சொன்னால் தெரியும். ஸோ அங்கே உள்ள சந்தைக்கு தான் இன்றைக்கி போயிருந்தோம். அதாவது இந்த சந்தையை பற்றி நிறைய பேர் ஃபேமஸாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரை நாங்கள் போனதில்லை. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் போகிறோம். ஏன்னா இங்கே வந்து நிறைய குவிச்சு வச்சு விற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி விசிட் பண்ணலாமே அப்படின்னு தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னலாம் இருக்குதுன்னு நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். நிறைய மக்கள் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் உண்மையாகவே ஏகப்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க. இந்த சைடும் அந்த சைடும் ரோடு ஃபுல்லாகவே காய்கறி கடை தான். எல்லாமே வந்து நல்ல பெஸ்ட்டாகவும் இருந்தது. அதே சைஸில் வந்து சீப்பாகவும் இருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. பாருங்கள், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் குடமிளகா, பாவற்காய் அப்படின்னு எல்லாமே பார்க்கும்போது பச்சை பசேல்னு தான் இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கருவாடு வந்து பார்த்துட்டே இருந்தோம். ஏன்னா இந்த மாதிரி கருவாடுலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் ஆல்ரெடி வீடியோலேயுமே சொல்லியிருப்பேன், விதவிதமாக கருவாடுலாம் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு. இங்கே வந்து பார்க்கும்போது நிறைய கருவாடு வந்து விதவிதமாக விற்றுட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே போனோம், எது எங்களுக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு. எல்லா கடையிலையுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு காய்கறிங்க எல்லாமே. ஸோ இனிமேட்டு இங்கே தான் வரணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து இந்த சந்தைக்கு வரணும்னா கொஞ்சம் ட்ராவல் பண்ணி வரணும். அதனால தான் வந்து நாங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து வராமல் இருந்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்து ரூபா பேண்டு, கிளிப்ஸு அந்த மாதிரி கடையெல்லாம் கூட நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவைப்படுற பொம்மை ஐட்டமு, அதுக்கப்புறமா வந்து கீரை, விதவிதமான கீரைலாம் கூட இங்கே இருக்குது. அப்புறம் இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து எல்லாமே நூறுரூபா அப்படின்னு ரூபான்னு போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்துட்டுருந்தோம். எந்த காய்கறியுமே குறை சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறமா வந்து இந்த பச்சை மிளகாலாம் பாருங்களேன், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறமா வந்து எங்களுக்கு தேவையான பச்சை மிளகா வாங்கினோம். அப்புறமா பீர்க்கங்காவை வாங்கினோம். தேவைப்படுறது எல்லாமே நாங்கள் இங்கே கொஞ்சம் போல் வாங்கினோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதெல்லாமே வாங்கிட்டு வந்தோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த லெமன் வந்து பிளேட்டில் வந்து இங்கெல்லாம் வந்து எப்படி விற்பாங்கன்னா இருபது ரூபாய்க்கு இவ்வளோ, முப்பது ரூபாய்க்கு இவ்வளோ அப்படின்னு. ஸோ கேப்சிகம் வந்து நல்லாவே இருந்துச்சு. நான் வந்து எனக்கு தேவைப்படுற கேப்சிகம் வந்து வாங்கினேன். அப்புறம் இந்த மாதிரி போட்டி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கலர் கலர்ஸ் போட்டி ஐட்டம், வீல் சிப்ஸு அதெல்லாம் வந்து அங்கேயே அவங்க ஃப்ரெஷ்ஷாக போட்டு அப்படியே விற்கிறாங்க. பாப்கார்ன் எல்லாமே. அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் நைட் ஆயிடுச்சுங்க. அப்புறமா வந்து நைட்டு ஆக ஆக தான் ஏகப்பட்ட மக்கள். இங்கே பாருங்கள், கண்ணாடி வளையல் எல்லாமே இங்கே நல்லா விரும்பி போடுவாங்க ஹைதராபாத்தில். ஸோ டசன் டசன்னாக வந்து கலர் கலராக அழகாக மாட்டி வச்சுருந்தாங்க பாருங்கள். எல்லாமே வந்து கண்ணாடி வளையலும், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சில ஐட்டம்ஸ்லாம் வந்து மெட்டல் மெட்டல் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க.
நைட் ஆக ஆக ஜனம் அதிகமாக ஆக கொஞ்சம் நிறைய டிராஃபிக்காகவும் ஆகுதுங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா வந்து இங்கே மீன் கூட போட்டு விற்கிறாங்க. மீன் வந்து இந்த பிளாக் கலர் ஷீட்டு பெருசாக கீழே விரிச்சிட்டு அப்படியே போட்டு விற்கிறாங்க. கிலோ கணக்கில் தான் விற்கிறாங்க. இங்கே ஹைதராபாத்தில் வந்து குளத்து மீன் தான் வந்து நிறைய நம்ம எதிர்பார்க்கலாம். கடல் மீன் வந்து அவ்வளோவா இருக்காது. ஆல்ரெடி நான் வந்து மெஹதிப்பட்டணம் வந்து ஃபிஷ் மார்க்கெட் வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, எங்களுக்கு தேவைப்பட்டதை நாங்கள் வாங்கியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததா மறக்காமல் இதே மாதிரி ஹைதராபாத் ரிலேட்டட்ஸ் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.